எல்லாம் ஃப்ரீன்னு தான் கொடுத்தாங்க. அதனால மக்கள்லாம் அந்த பக்கம் போனாங்க, ஜியோவுக்கு போனாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விலையை ஏற்ற ஆரம்பித்தாங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி விலையை ஏற்றுனாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு விலை ஏற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. ஜியோவுக்கு இருபதாயிரத்தி அறுநூத்தி ஏழு கோடி ரூபாய் லாபம் போன ஒரு வருஷத்துல கிடைச்சிருக்கு. லாபத்துக்கு மேல லாபத்தை கூட்டுறதற்காகத்தான் இந்த விலை ஏற்றம். Two G B one point five G B இல்லை, டூ ஜிபி
இவர்களெல்லாம் விட அதிகமான ஜிபி.
அதிகமான ஜிபி கொடுத்து BSNL நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குது. சென்னை சிட்டியில் மட்டும் BSNL வந்து இந்த கடந்த நான்கு நாட்களில் மட்டும் ஒன்று புள்ளி ஆறு லட்சம் புதிய சந்தாதாரர்கள் BSNL வந்து தங்களை இணைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. வெறும் நாலே நாள்ல. ப்ரோ கார்பரேட் பாலிசி என்பதை அரசு கடைபிடிக்குது. கார்பரேட் நிறுவனங்களுக்கு மட்டும் சலுகை கொடுப்பார்கள், பொதுத்துறைக்கு சர்வீஸ் கொடுக்க மாட்டாங்க. ஜியோ அறிமுகப்படுத்தப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்னாம் தேதி அறிமுகப்படுத்தப்படும் பொழுதே ஃபோர் ஜி சேவையோடு அவர்கள் துவங்கினார்கள். எங்களுக்கும் ஃபோர் ஜி வேணும்னு கேட்டு மூணு தடவை ஸ்ட்ரைக் பண்ணோம். முன்னூற்றம்பது எம்பிக்கள்கிட்ட போய் கையெழுத்து வாங்கினோம். ஐம்பது லட்சம் மக்கள்கிட்ட கையெழுத்து வாங்கி பாரத பிரதமர் அலுவலகத்தில் போய் கொடுத்தோம். இதுக்கு பேர் தான் முட்டுக்கட்டை போடுறதுன்னு நாங்கள் சொல்கிறோம். ஃபோர் ஜி ஃபைவ் ஜியை சேர்ந்தே கொடுக்குற சிஸ்டத்தில் நாங்கள் டவர் நிர்மாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எக்யூப்மெண்ட்டும் அப்படித்தான். அது four G compatible with five G also. சென்னையில் வெள்ளம் வந்துச்சு. வெள்ளம் வந்தப்போ டவர் எல்லாரும் மற்ற ப்ரைவேட் ஆப்ரேட்டர்ஸ் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க. எதுக்குடா வம்புன்னு சொல்லி BSNL ஓட்டணும் டவரை. சென்னையிலேருந்து அந்தமானுக்கு கடலுக்கு அடியில் கேபிள் போடணும். இந்த வேலையை அரசாங்கம் பிஎஸ்என்எல்கிட்ட கொடுத்துச்சு. நாங்கள் திறம்பட போட்டு முடிச்சிட்டோம். முடித்த உடனே அந்தமானில் போய் சர்வீஸ் கொடுக்கலாம் அப்படின்னு ஆரம்பித்தா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்குறது ஜியோ கொடுக்குறாங்க. BSNL என்ற பொதுத்துறை நிறுவனம் இருந்தால் தான் அதில் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கும் வாழ்வு, மக்களுக்கும் நன்மை கிடைக்கும். ஏன்னா மக்களின் சொத்து அது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு அகில இந்திய BSNL ஊழியர்கள் சங்கத்தினுடைய உதவி பொதுச் செயலாளர் செல்லப்பா இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பெரும்பாலான வாடிக்கையாளர்கள் தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள்ல இருந்து இன்னைக்கு BSNL நோக்கி வந்து கொண்டிருப்பதாக செய்திகளை பார்க்கிறோம். உண்மையில் இது நடந்ததற்கான காரணம் இது விலையேற்றம் அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு பெரும் அளவிலான வாடிக்கையாளர்கள் உங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க? இல்ல இது வழக்கமா நடக்கிற ஒண்ணு தானா?
இல்லை, இது வழக்கமாக நடக்கிற ஒன்றும் இல்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய நாலு நிறுவனங்களில் இந்த மூணு தனியார் நிறுவனங்கள் தான் மொனாப்பலியாக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்டேஜ் அவங்ககிட்ட இருக்காங்க. பத்து பர்சன்ட் தான் public sector BSNL ல இருக்குது.
நைன்டி பர்சன்ட் அவங்க கிட்ட இருக்கு.
நைன்டி பர்சன்ட் மொபைல் செக்டாரில் அவங்ககிட்ட இருக்குது, பத்து பர்சன்ட் BSNL ல இருக்குது. ஆனால் இவங்க எல்லாம் ஃப்ரீன்னு ஆரம்பித்தாங்க. எல்லாம் ஃப்ரீன்னு தான் கொடுத்தாங்க. அதனால் மக்கள்லாம் அந்த பக்கம் போனாங்க, ஜியோவுக்கு போனாங்க. ஜியோ தான் இன்றைக்கி மார்க்கெட்டில் நான் ஃபார்ட்டி பர்சன்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் தங்கக்கிட்ட வச்சுருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விலையை ஏற்ற ஆரம்பித்தாங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி விலையை ஏற்றுனாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு விலை ஏற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா ரிலையன்ஸ் ஜியோவுக்கு இருபதாயிரத்தி அறுநூத்தி ஏழு கோடி ரூபாய் லாபம் போன ஒரு வருஷத்துல கிடைச்சிருக்கு.
இருபதாயிரம் கோடி ரூபாய்.
இருபதாயிரத்தி அறுநூத்தி ஏழு கோடி. ஏர்டெலுக்கு ஏழாயிரத்தி நானூத்தி எழுபத்தி நாலு கோடி லாபம் கிடைச்சிருக்கு. இவ்வளவு லாபத்துல இருக்கவங்க இந்த விலையேற்றத்திற்கு தேவையற்றது. ஆனால் விலையை ஏத்துனாங்க. விளைவு, இந்த விலை ஏற்றத்தின் மூலம் இந்த கம்பெனிகளுக்கு இருபதாயிரம் கோடி ஒரு வருஷத்தில் கிடைக்கும் என்று கணக்கீடு சொல்கிறது. லாபத்துக்கு மேல லாபத்தை கூட்டுறதற்காகத்தான் இந்த விலை ஏற்றம்.
அதாவது இந்த வருஷம் இருபதாயிரம் கோடி கிடைச்சதுன்னா அடுத்த வருஷம் அதோடு கூடுதலாக இன்னொரு இருபதாயிரம் கோடி ரூபாய்.
இருபதாயிரம் கோடி
அப்போ ஜியோ வந்து நாற்பதாயிரம் கோடி ரூபாய் அடுத்த ஆண்டு சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
இல்லை, ஏர்டெல்லும் கொஞ்சம் ஷேர் பண்ணுவாங்க. அதில் ஏர்டெல்லும் கொஞ்சம் ஷேர் பண்ணுவாங்க.
ஆ ஆ airtel
அதில் மேஜர் ஷேர் வந்து ரிலையன்ஸ் ஜியோவுக்கு தான் போகும்.
அவ்வளோ பெரிய கல்யாணத்தை நடத்துனாங்க, பாவம் அவ்வளோ பெரிய செலவாயிருக்கும்ல.
அதனால இந்திய மக்கள் தலையில தான் கட்டுவாங்க.
கல்யாணம் நடந்துகிட்டே இருக்கு, கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாசமா கல்யாணம் நடத்திட்டு இருக்காங்க.
அதனால இந்த விலையேற்றம் தேவையற்றது. அவங்க வந்து உயர்த்திட்டாங்க. இப்போ மக்கள் மனசுல பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறு ரூபா ஒரு மாசத்துக்கு அதிகமாக செலவழிக்கணும்னா சாதாரண மக்களால் அது முடியாது, சாத்தியமே இல்லை. அதனால தான் விலையேற்றத்தை தாக்கு பிடிக்கும் பொழுது கம்பேரிசனாக ஒப்பீடு அளவில் பார்த்தா BSNL விலை மிக குறைவு.
இப்போ பர்சன்டேஜ்ல தான் நம்ம கேள்விப்படுறோம், விலையேற்றம் அப்படின்றது fifteen percent maximum, thirty percent மேக்ஸிமம்னு சொல்றாங்க. உண்மையிலேயே இந்த விலையேற்றத்தை ஒப்பிட்டு சொல்ல முடியுமா? பிஎஸ்என்எல்லோடு BSNL கொடுக்கக்கூடிய விலை என்ன, தனியார் நிறுவனங்கள் இப்போது ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய விலை என்ன?
பர்சன்டேஜில் ஜியோ வந்து twelve percent to twenty seven percent, Airtel eleven to twenty one, Vodafone ten to twenty three percentage. இதுதான் இப்போ ரியாலிட்டியில் நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல விரும்புகிறேன். எண்பத்தி நான்கு நாட்களுக்கு ஒரு ஸ்கீம் இருக்குது.
BSNL
பிஎஸ்என்எல்ல எல்லா கம்பெனிஸும் எயிட்டி ஃபோர் டேஸ்க்கு வச்சுருக்காங்க. ஒரு சப்ஸ்கிரைபர், ப்ரீபெய்ட் சப்ஸ்கிரைபர் எண்பத்தி நாலு நாளைக்கு ஒரு ஸ்கீம் வச்சுருக்காங்க. ரிலையன்ஸ் ஜியோ இந்த எண்பத்தி நாலு நாட்களுக்கு one point five G B free data free அப்படின்னு சொல்லி seven hundred and ninety nine ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இப்போ அறுநூத்தி நாற்பத்தொம்போதா இருந்துச்சு, இப்போ எழுநூத்தி தொண்ணூத்தொம்போதா விலையேற்றத்துக்கு பிறகு ஆயிடுச்சு.
விலையேற்றத்திற்கு பிறகு
அதே சமயம் airtel vodafone இதே ஸ்கீம் எண்பத்தி நாலு நாள் ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஜிபி எண்ணூற்றி ஐம்பத்தொம்போது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
ஜியோவோட அதிகமா,
ஜியோவோட அதிகமாக கொடுக்குறாங்க. இதே ஸ்கீம் எண்பத்தி நாலு நாள் two G B one point five ஜிபியில் two GB
இவர்களெல்லாம் விட அதிகமான ஜிபி.
அதிகமான ஜிபி கொடுத்து BSNL நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குது. அப்போ நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் எங்க, எழுநூற்றி தொண்ணூத்தொம்போதுனா முந்நூறுரூவா வித்தியாசம், எண்ணூற்றி ஐம்பத்தொம்போதுனா எண்ணூற்றி ஐம்பத்தொன்னா முந்நூற்றி அறுபது ரூபாய் வித்தியாசத்தில் BSNL குறைவாக மற்ற கம்பெனிஸோட கொடுக்குது. அப்போ மக்கள் பார்ப்பாங்கல்ல. இன்னொரு கேள்வி அடிப்படையாக எழுவுறது காரணம், BSNL வந்து கொஞ்சம் இழப்பை நாங்கள் சந்திச்சுட்டு இருந்தோம். அது காரணம் பிஎஸ்என்எலுக்கு ஃபோர் ஜி அரசு கொடுக்காதது.
இந்த வெளியேற்றத்திலிருந்து எந்த அளவிற்கு மக்கள் இன்னைக்கு தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள்ல இருந்து BSNL நோக்கி வந்திருக்கிறாங்க?
நான் அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்ல முடியும். வர்றாங்க நிறைய செய்திகள், எழுபது லட்சம் எண்பது லட்சம் பேர் வர்றாங்கலாம் செய்திகள் வருது.
ஆமா, அப்படி ஆமா பாக்குறோம்.
நான் வந்து உங்களுக்கு புள்ளி விவரத்தில் கணக்காக சொல்லணும்னு நினச்சேன்னா, BSNL சென்னை தொலைபேசி சென்னை சிட்டியில் மட்டும் BSNL வந்து இந்த கடந்த நான்கு நாட்களில் மட்டும் ஒன்று புள்ளி ஆறு லட்சம் புதிய சந்தாதாரர்கள் BSNL வந்து தங்களை இணைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
வெறும் நாலு நாள்ல.
வெறும் நாலே நாளில். இவங்க விலையேற்றத்திற்கு பிறகு, இன்னும் சரியா சொன்னா விலையேறி நாலு நாள் ஆகுது. நாலு நாள் ஒன்று புள்ளி ஆறு லட்சம் சந்தாதாரர்கள் BSNL நாங்கள் வர்றோம், போர்டீன் பண்ணுங்க, எங்கள் நம்பரை மாற்றுங்க என்று மாற்றிருக்காங்க. புதுசாக கார்டு வாங்கியிருக்காங்க. தினம் தினம் எங்களுக்கு இன்க்ரீஸ் கிடைக்கிது. சென்னை ஒரு நகரமே எப்படின்னா காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரும் பொழுது எங்களுக்கு கிடைத்திருக்க செய்தி நாடு முழுவதும் ஒரு பேரலையாக BSNL காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு தங்கள் சேவையில கொடுக்குறாங்கிறதுனால சந்தாதாரர்கள் எங்களை நோக்கி வருவது தான்.
ஆக்சுவலாக BSNL சைட்ல இருந்து நீங்க எந்த மெம்பர்ஷிப் டிரைவ், சப்ஸ்கிரைபர்ஸ் டிரைவ் அந்த மாதிரி எதையுமே நடத்தலை. புது பயனாளர்களை கொண்டு வரணும் அப்படின்றதுக்கான எந்த வேலையும் நீங்க செய்யல. இது அவர்களாக வருகிறார்கள்.
ஏன்னா நாங்கள் விலை ஏற்றலை, நாங்கள் செஞ்ச ஒரே வேலை விலை ஏற்றலை விலை ஏற்றலை காம்படிட்டிவ் ப்ரைஸில் இருக்கிறோம்.
விலை ஏத்தல.
எங்களால் வந்து இந்த சர்வீஸ் கொடுக்க முடியும்னு நம்புகிறோம். அதனால சந்தாதாரர்கள் அவங்களே எங்களை நோக்கி வர்றாங்க.
இன்னைக்கு சந்தாதாரர்கள் உங்ககிட்ட வந்துட்டாங்க, புதுசா தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கிறார்கள், லட்சக்கணக்கில் வர்றாங்க. அவர்களை தக்க வைப்பதற்கு BSNL செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான வேலை அவர்களுக்கு சேவையை வழங்குவது. இந்த சேவை வழங்குவதில் உங்களுக்கு உங்க மீது, அதாவது பொதுவாக பொதுத்துறை நிறுவனங்கள் மீது மக்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு சேவை சரியாக இருக்காது, யாரும் சரியா வேலை செய்ய மாட்டாங்க, இந்த மாதிரியான குற்றச்சாட்டு இருக்கும். ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் அப்படின்னா மாச கணக்கில் கூட இழுத்துருவாங்க அப்படின்ட்டு. ஸோ அதற்கு உங்களுடைய விளக்கம்.
இல்லை, நான் முதல்ல பொதுவாக பொது புத்தியில் இந்திய நாடு முழுவதும் என்ன சொல்கிறாங்கன்னா, அரசு துறைனா வேலை செய்ய மாட்டாங்க, தனியார் துறைனா வேலை செய்வாங்க. இது ஒரு பொதுவான எண்ணத்தை ஆளும் அரசுக்கு அரசுகள் மக்கள் மத்தியில் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அது not a fact. பொதுத்துறையில் இந்தியாவில் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பொதுத்துறையில் இரநூறு பொதுத்துறை நிறுவனங்கள் லாபத்தில் இருக்குது, நல்ல சேவை கொடுக்குது. BSNL ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் பத்தாயிரம் கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு லாபம் ஈட்டக்கூடிய ஒரு நிறுவனமாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி நாலில் பத்தாயிரம் கோடி லாபம் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இருந்துச்சு. அதற்கு பிறகு அரசாங்கத்தின் கொள்கை, இதுல என்ன ஒரே ஒரு அடிப்படையான அம்சம்னா இந்த ப்ரோ கார்பரேட் பாலிசி என்பதை அரசு கடைபிடிக்குது. கார்பரேட் நிறுவனங்களுக்கு மட்டும் சலுகை கொடுப்பார்கள், பொதுத்துறைக்கு சர்வீஸ் கொடுக்க மாட்டாங்க. இப்போ நீங்க கேட்குற ஒரு கேள்வி, ஒரு ஒரு ஆசை சந்தாதாரர் எனக்கு ஒரு நல்ல சர்வீஸ் கிடைக்கலன்னு சொல்றீங்க. உண்மையில எங்களால் கொடுக்க முடியலையே, முடியலை.
கொடுக்க முடியல,
ஏன்? காரணம் என்ன? அரசாங்கம் இன்னைக்கு வரைக்கும் மத்தியில் ஆளக்கூடிய ஒன்றிய அரசு கடந்த பத்து ஆண்டுகள்ல ரிலையன்ஸ் ஜியோ அறிமுகப்படுத்தப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்னாம் தேதி அறிமுகப்படுத்தப்படும் பொழுதே ஃபோர் ஜி சேவையோடு அவர்கள் துவங்கினார்கள்.
ஸ்பெக்ட்ரம் ஒதுக்கிட்டாங்க,
ஸ்பெக்ட்ரம் ஒதுக்கி ஆக்ஷனுக்கு வந்துருச்சு. அந்த நிறுவனம் சேவையை தொடங்கும் போது எங்கள்கிட்ட ஃபோர் ஜி இருக்கு வாருங்கள்னு சொன்னாங்க. இன்னொரு கூடுதலா சொன்னா இந்திய நாட்டின் பாரத பிரதமர் படத்தை போட்டு அவங்க விளம்பரப்படுத்தினாங்க.
Narendra modi யினுடைய படத்தை போட்டு
Narendra modi படத்தை போட்டே பண்ணாங்க. இது தவறுன்னு ஒருத்தர் கோர்ட்டுக்கு போனாரு. கோர்ட்ல கூப்பிட்டு ரிலையன்ஸ் ஜியோட்ட கேட்டாங்க, இது தவறான்னு கேட்டாங்க. ஆமா, நாங்கள் செஞ்ச தவறு தான். உடனே கோர்ட்ல ஃபைன் போட்டாங்க, அலகாபாத் ஹை கோர்ட்ல. எவ்வளவு தெரியுங்களா? ஐநூறு ரூபாய் ஃபைன் போட்டாங்க ஜியோவுக்கு.
ஜியோவுக்கு. நம்ம கூட பிரதமர் படத்தை போட்டுட்டு ஒரு ஐநூறு ரூபாய் ஃபைனை கட்டிடலாம் போல.
இதுதான் உண்மை. அப்போ ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுல ரிலையன்ஸ் ஜியோவுக்கு ஃபோர் ஜி இருக்கு, airtel vodafone உக்கு ஃபோர் ஜி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கிடைச்சிருச்சு, BSNL க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு வரைக்கும் எங்களால் அரசின் முட்டுக்கட்டையால் ஃபோர் ஜி சேவையை
ஆனா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுலயே ஃபோர் ஜி ஒதுக்கிட்டாங்கல்ல சார், ஸ்பெக்ட்ரம் கொடுத்துட்டாங்க.
கரெக்ட். அதாவது ஒரு சேவை கொடுக்கணும்னா, இப்போ உதாரணமாக ஃபோர் ஜி சேவை கொடுக்கணும்னா மூணு காம்பனன்ட்ஸ் அவசியம். ஒன்று ஸ்பெக்ட்ரம் அலாட்மெண்ட்டு, அதுவே எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் கொடுத்தாங்க கொடுத்தாங்க பதினாறில் கொடுத்துட்டாங்க.
பத்தொன்பதுல தான் கொடுத்தாங்க. ஜியோவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுலயே கொடுத்துட்டாங்க.
நாங்கள் ஆஸ் அ ட்ரேட் யூனியன் எங்கள் சம்பளத்துக்காகவோ அல்லது வேற டிஏவுக்காகவோ போராட்டம் நடத்தலை. எங்களுக்கும் ஃபோர் ஜி வேணும்னு கேட்டு மூணு தடவை ஸ்ட்ரைக் பண்ணோம். முந்நூற்றம்பது எம்பிக்கள்கிட்ட போய் கையெழுத்து வாங்கினோம். ஐம்பது லட்சம் மக்கள்கிட்ட கையெழுத்து வாங்கி பாரத பிரதமர் அலுவலகத்தில் போய் கொடுத்தோம் எங்களுக்கு ஃபோர் ஜி. அதுக்கப்புறம் தான் ஃபோர் ஜி ஸ்பெக்ட்ரம் அலாட்மெண்ட் வந்துச்சு.
ஸ்பெக்ட்ரம் அலாட்மெண்ட்டே இவ்வளவு போராட்டத்திற்கு பிறகு வாங்கியிருக்கீங்க.
ரெண்டாவது காம்பனண்ட் என்ன தேவைன்னா எக்யூப்மெண்ட்டு. இந்த எக்யூப்மெண்ட் எங்கேருந்து வாங்குறது? இது வரைக்கும் இந்தியாவில் இருக்கிற மற்ற மூணு தனியார் நிறுவனங்களும் எரிக்சன், சாம்சங் இந்த நிறுவனங்கள்ட்ட நேரடியாக அக்ரிமெண்ட் போட்டு உடனடியாக ஃபோர் ஜி எக்யூப்மெண்ட்டை வாங்கி சர்வீஸை கொடுக்குறாங்க.
வெளிநாட்டு நிறுவனங்கள்,
வெளிநாட்டு நிறுவனங்கள் தான், வெளிநாட்டு கம்பெனி தான்.
கம்பெனி தான்
இந்த மற்ற மூணு நிறுவனங்கள் வெளிநாட்டிலிருந்து வாங்கிட்டு இருக்கு. இப்போ BSNL வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணலாம்ல,
கண்டிப்பா. ஏன்னா இவங்க வெளிநாட்டுல இருந்து வாங்குறதுக்கு காரணம் உள்நாட்டுல உற்பத்தி இல்ல,
உள்நாட்டில் உற்பத்தி இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதுல அரசு சொல்லுது, நீங்கள் BSNL வந்து இந்திய நகரே இந்திய பொருட்களே வாங்குன்னு சொல்லிட்டாங்க.
BSNL க்கு மட்டும்.
BSNL க்கு இன்னைக்கும் அந்த சட்டம் இருக்கு. ஃபைவ் ஜி வந்துருச்சு, அப்போ அவங்க வெளிநாட்டிலிருந்து தான் இறக்குமதி பண்றாங்க. ஆனால் BSNL க்கு மட்டும் நீங்க இந்தியாவில் தான், நீங்க இந்திய கம்பெனியில தான் வாங்கணும்னு சொன்னாங்க.
இந்திய கம்பெனில வாங்கணும்னா இந்தியாவுல உற்பத்தி இல்லை அப்படின்றத அரசுக்கு தெரியாதா சார்?
தெரிஞ்சே தான் இதுக்கு பேர் தான் முட்டுக்கட்டை போடுறதுன்னு நாங்கள் சொல்கிறோம். இப்போ சந்தாதாரர் என்ன நினைப்பாரு, என்னங்க BSNL சுற்றிக்கிட்டே இருக்குதே, ஜியோ ஃபாஸ்ட்டாக சுற்றுதேம்பாங்க, சுத்தாமல் கிடைக்குதேம்பாங்க. ஏன் எக்யூப்மெண்ட் வாங்க எங்களை அனுமதிக்கலை? மூணாவதாக ஒரு லட்சம் டவர் நிர்மாணம் பண்ணணும். அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஃபண்டை ரிலீஸ் பண்ணாங்க. வந்துட்டு இருக்கு, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியாவில் டிசிஎஸ் நிறுவனம் வந்து BSNL கூட ஒப்பந்தம் போட்டுச்சு, நாங்கள் வந்து எக்யூப்மெண்ட் கொடுக்குறோம்.
வெளிநாட்டு நிறுவனங்கள் இல்ல, நீங்க வாங்க முடியாத, உங்க கை கட்டப்பட்டிருக்கு.
இல்லை கட்டப்பட்டிருக்கு, டிசிஎஸ் வருது.
அப்போ டிசிஎஸ் வராங்க, டாடா வருது.
ஆனால் அவங்களுக்கு எந்த முன் அனுபவமும் கிடையாது, வேர்ல்டு ஸ்டாண்டர்டில் அவங்க கிடையவே கிடையாது.
டிசிஎஸ் சாஃப்ட்வேர்ல ஒர்க் பண்றவங்களே சார், அவங்க
இருக்கு இருக்காங்க. இது வந்து BSNL இந்த எக்யூப்மெண்ட் இதெல்லாம் ஹார்ட்வேரில் ரொம்ப ஸ்பெஷலிஸ்டாக இருக்கணும். அது அவங்க ஆர்என்டியில் நாங்கள் பண்ணுறோம்னு சொன்னாங்க. ஒரு வருஷத்தில் கொடுத்துட்றோம் நாங்கள் பழகிட்டாங்க.
உங்களை வச்சு தொழில் கத்துக்கிறேன்றாங்க.
விளைவு என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்று வரை அவர்களால் ஃபுல்லாக எக்யூப்மெண்ட் இந்திய நாடு முழுவதும் சப்ளை பண்ண முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக சப்ளை பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பேப்பரில் செய்தி பார்த்துருப்பீங்க, நாலு நாளைக்கு முன்னாடி திருவள்ளூரில் ஃபோர் ஜி சேவையை BSNL துவங்குகிறது அப்படின்னு. திருவள்ளூருக்கு மட்டும் அவங்க எக்யூப்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம்.
ஆல்மோஸ்ட் எட்டு வருஷத்துக்கு பிறகு தனியார் நிறுவனங்கள் தொடங்கினதுக்கு எட்டு வருஷத்துக்கு பிறகு இதை பெருமையா வேற சொல்லிக்கிறாங்க.
எட்டு வருஷத்துக்கு பிறகு தனியார் நிறுவனங்கள் இப்போ சென்னையில் பெருமையாக சொல்லிக்கிறாங்க. இது நாடு முழுவதும் கொடுக்கறதற்கான வாய்ப்பு இருந்துருச்சு. ஆனால் அரசு எங்களுக்கு முட்டுக்கட்டை போட்டுருச்சு, இந்த எக்யூப்மெண்ட் வாங்கக்கூடாதுன்னு. நாங்கள் மாற்று ஆலோசனை ஒன்று சொன்னோம். சரி, இந்த எக்யூப்மெண்ட் வர்ற வரைக்கும் vodafone நெட்வொர்க்கை எங்களை பயன்படுத்த அனுமதி கொடுங்கன்னு கேட்டோம். அது ஏன் vodafone கேட்டோங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. vodafone கிட்ட முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஷேர் இந்திய அரசாங்கத்திற்கு சொந்தமானது.
ஓ ஓகே, அறுபத்தஞ்சு தான் வந்து தனியார் கிட்ட இருக்கு.
vodafone அறுபத்தஞ்சு தான் அவங்க vodafone கிட்ட இருக்கு.
ஆ
இந்த தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஷேர் கூட எப்படி இந்தியாவுக்கு அரசாங்கத்திற்கு வந்துச்சுன்னா, அவங்க கடனை கட்ட மாட்டோம்னாங்க. அரசு சொல்லுச்சு, நீ கடனை கட்ட வேண்டாம், நான் ரைட் ஆஃப் பண்ண முடியாது, அதனால உன் ஷேரை கொடுத்துரு.
நான் வாங்கிக்கிறேன்னு அரசு முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஷேரை வாங்கிக்கிட்டாங்க vodafone இருந்து.
இதுக்கு ஒரு பேர் வேற சொல்லுவாங்க, ரீஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லி.
ரீஸ்ட்ரக்சர் கரெக்டான வார்த்தை தான், இதுக்கு பேர் தான் ரீஸ்ட்ரக்சர்னு சொல்லி அவங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிட்டாங்க.
ஆனா பி என்ன சார் இது?
BSNL க்கு நோ ஸ்ட்ரக்சர். இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம், vodafone உக்கு அரசாங்கம் தானே முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஷேர் வச்சிருக்கீங்க, நீங்களே கூப்பிட்டு சொல்லி BSNL உங்கள் டவரையும் உங்கள் எக்யூப்மெண்ட்டையும் பயன்படுத்த அனுமதி கொடுங்கள் என்று சொன்னால் எங்களால் ரோல் அவுட் பண்ணிடலாம். Within three months throughout the country நாடு முழுவதும் ஃபோர் ஜி சேவையை ஃபைவ் ஜி சேவையை கொடுக்க முடியும். அரசு அதுக்கு அனுமதி கொடுக்கல.
என்ன காரணம் சொல்லி மறுத்தாங்க?
இது அவங்க காரணம்லாம் சொல்ல மாட்டாங்க தோழர். நாங்கள் கேட்போம், கேட்டுக்குவாங்க, பார்ப்போம்பாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்க.
காரணம் இதுவாகத்தானே இருக்கும். ஜியோ வளரணும், airtel வளரணும், vodafone வளரணும், BSNL அழியணும்.
BSNL ஒரு நஷ்டமான கம்பெனியாக காமிச்சு ஏர் இந்தியாவை எப்படி டாட்டாவுக்கு விற்றார்களோ அதே போல் BSNL ஒரு நஷ்டமான கம்பெனின்னு சொல்லி ரிலையன்ஸ் ஜியோவுக்கு வித்துருவாங்க. இன்னொன்று கூட பாருங்களேன், adani அதில் இருக்கிறார். இப்போ ஃபைவ் ஜி சேவையை இந்தியாவில் போன வருஷம் அறிமுகப்படுத்தினாங்க. அறிமுகப்படுத்தினப்போ நாலு கம்பெனிக்கு ஸ்பெக்ட்ரம் அலாட்மெண்ட் வந்துச்சு. ரிலையன்ஸ் ஜியோ, vodafone, airtel, நாலாவதாக BSNL இருக்கும் நாங்களாம் நினச்சிட்டு இருந்தோம். நாலாவதாக வந்த கம்பெனி வந்து adani க்கு கொடுத்தாங்க.
அவர் இந்த துறையிலே இல்லையே,
அவர் ஒரு செல்லுலார் mobile phone ஐ கூட இந்தியாவில் கொடுக்காதவர், ஒரு டவர் கிடையாது, ஒரு ஆப்டிக் ஃபைபர் கேபிள் கிடையாது, எதுவும் கிடையாது. அவருக்கு கொடுத்துருக்காங்களே ஸ்பெக்ட்ரம் அலாட்மெண்ட். எதற்காக adani கொடுக்க வேண்டும்?
குஜராத்காரு.
குஜராத்துக்காரர் அம்பானிகளுக்கும் அதானிகளுக்குமான அரசாக இது மாறி போச்சு. அதனால BSNL க்கு அது கிடைக்கல. ஆகவே நாங்கள் ஃபோர் ஜி கிடைக்காதனால தான் நீங்கள் கூட சந்தாதாரர் கேட்குறாங்களே, எங்களால் சிறந்த சேவை ஏன் கொடுக்க முடியலன்னா அதற்கு காரணம் இதுதான். இது இருந்திருந்தால் எங்களால் சிறந்த சேவையை கொடுக்க முடியும். இன்னும் ஒரு சின்ன உதாரணம் சொல்ல விரும்புகிறேன். உதாரணமாக நீங்கள் இப்போ BSNL ல இதை நாங்கள் வந்து லாபமாக்குறோம்னு சொல்லி ஒரு எண்பதாயிரம் பேரை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. விருப்ப ஓய்வு திட்டம் மூலம் ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி எந்த பொதுத்துறை நிறுவனத்திலும் இல்லாத அளவுக்கு எயிட்டி தௌசண்ட் பீப்புள் ஒரே நாளில் ரிட்டையர்மெண்ட்டில் வீட்டுக்கு போயிட்டாங்க. கா
என்ன காரணம் சொன்னாங்க? எண்பதாயிரம் பேரை வெளியேற்றினா யார் வந்து வேலை செய்யறது மக்களுக்கு?
ஒன் அதாவது ஒன்றரை லட்சம் பேர் இருந்தாங்க. அதுக்கு என்ன சொன்னாங்க? It's call ஷேப்பனிங்னு சொல்கிறாங்க. அது எதுக்காக ஷேப் பண்ணுறாங்க? ஆட்களை குறைச்சாதான் விற்க முடியும். அதிகமான ஆளோட விற்கிறது கஷ்டம், வாங்க மாட்டாங்க.
தனியார் நிறுவனம் வாங்க மாட்டான்.
வாங்குறவங்க எதுக்கு ஒர்க் ஃபோர்ஸ் எதுக்கு இவ்வளவுன்னு கேட்பாங்க,
ஓ, அவர் வாங்கிட்டு ஆள் குறைப்பு செய்தா அது பிரச்சனையாகும்.
பிரச்சனையாகும்,
ஆகவே அரசே வந்து ஆள் குறைப்பு செஞ்சுட்டு என்கிட்ட கொடுத்துருங்க.
கொடுத்துருங்க. இதுதான் அண்டர்ஸ்டாண்டிங், இதுதான் அரசாங்கத்தோடைய திட்டம். விஆர்எஸ்ன்னு கொண்டு வந்தது. எண்பதாயிரம் பேர் போனாங்க. கான்ட்ராக்ட் லேபராக ஒரு லட்சம் பேர் இருந்தாங்க. அதில் ஒரு அறுபதாயிரம் பேரை குறைச்சிட்டாங்க. இப்போ இன்னைக்கு நிலைமை என்னன்னு கேட்டிங்கன்னா, வாடிக்கையாளர் சேவை மையம்னு நாடு முழுவதும் இருந்துச்சு. அதில் நிரந்தர BSNL ஊழியர்கள் கிடையாது. அதுவும் கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டு விட்டது. இப்போ நீங்கள் ஒரு அங்கே போய் எங்களுக்கு ஏங்க இது கிடைக்கல, என்ன கிடைக்கலன்னா அவங்கள கான்ட்ராக்டில் இருக்கிறவங்க அவங்களுக்கு என்ன தெரியும் BSNL பற்றி? முழுமையான விவரங்கள் தெரியாது. அவங்களால சேவை கொடுக்க முடியாது, பதில் சொல்ல முடியாது. சந்தாதாரர் கோவம் வரும். சந்தாதாரர் கோபத்துக்கு இவர் கான்ட்ராக்ட் லேபரா நிரந்தர ஊழியரான அவருக்கு தெரியாது இல்லைங்களா? BSNL மேலே கோவம் வரும். அதோடைய சுமை BSNL தோள்களில் சுமத்தப்படுகிறது.
ஆனா ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி ரூபாய் நாங்க BSNL க்கு ஒரு பேக்கேஜ் கொடுக்குறோம், அதை வந்து மீட்டெடுப்பதற்காக அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்களே.
இல்லை, எதற்கும் பயன்படலை. அவங்க வந்து அதெல்லாம் புக் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக பண்ணிக்கிட்டாங்க. உதாரணமாக ஃபோர் ஜி ஸ்பெக்ட்ரம் கொடுக்கறதுக்கு முப்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு, நாங்கள் கொடுத்தேன் முப்பத்தி நாலாயிரம் கோடி எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்க.
ஓ, இப்படி கொடுத்து அப்படி எடுத்துக்கிறது
அப்படி கொடுத்து எடுத்துக்கிறது நிறையா எல்லாமே இருபத்தோராயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி வச்சிருக்காங்க. எதுக்காக? ஃபோர் ஜி சேவையை வந்து தனியார் டிசிஎஸ் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு இருபத்தோராயிரம் கோடி கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் என்ற அடிப்படையில் அவங்களுக்கு கொடுப்பதற்காக வைக்கிறாங்க, ஒதுக்கி வச்சிருக்காங்க.
ஒதுக்கி வச்சிருக்காங்க. மீத தொகை எதுக்கு பயன்படுத்தப்பட்டுச்சு?
மீதி தொகை எல்லாமே புக் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு காரணம் அது அதுலேருந்து இந்த தொகையிலேருந்து தான் கொடுத்துருக்காங்க.
இப்ப விஆர்எஸ்ல போனாங்களே அவங்களுக்கும் இதுல தான் கொடுத்தாங்க.
விஆர்எஸ்க்கு போனவர்களுக்கும் இந்த தொகையிலேருந்து கொடுத்தாங்க. இது வந்து ஃபியூச்சர் எக்ஸ்பெண்டிச்சருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பரில் இருக்கும். ஆனால் அது பணமாக வராது, BSNL க்கு வராது. இவங்க சொன்ன கணக்கு பிரகாரம் ஒரு இருபதாயிரம் கோடி ரூபாய் BSNL க்கு கொடுக்குறோம் என்று சொன்னது ஒப் ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஒன்று அறுபத்தி நாலு அல்ல, ஒரு இருபதாயிரம் கோடி ரூபாய் BSNL க்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது இன்னும் வரலை. இந்த சிஸ்டம் எல்லாம் ரோல் அவுட் ஆன பிறகு தான் அதோட நிலைமைகள் என்னன்னு தெரியும்.
இப்போ வரைக்கும் BSNL க்கு த்ரீ ஜி தான் முழுமையாக இருக்கு. ஃபோர் ஜி எந்த அளவுக்கு பரவலாக இருக்கு? இப்ப சொல்றேன்ல, இப்ப வந்திருக்காங்கல்ல புது கஸ்டமர்ஸ், அவங்களுக்கு குறைந்தபட்சம் ஃபோர் ஜியாவது கொடுத்தாதான் அவங்க இங்க இருப்பாங்க. இல்லாட்டினா அவங்க திருப்பி பழைய மாதிரி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை தடுக்கிறதுக்கு BSNL உடனடியாக என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் இப்போ நிர்வாகத்திடமும் அரசாங்கத்திடமும் கேட்பது ஒன்று தான், vodafone ஐ பயன்படுத்த அனுமதி கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஏற்கனவே இந்த த்ரீ ஜி டவர்லேயே ஃபோர் ஜி கொடுக்கக்கூடிய டெக்னிக்கல் அப்கிரேடேஷன் பேர், அப்படி செய்ய முடியும் முடியும் மூணே மாசத்துல செய்ய முடியும்.
முடியும்.
இந்தியா முழுவதும் எங்களால் சர்வீஸ் கொடுத்துட முடியும்.
ஃபோர் ஜியாவது கொடுத்துட முடியும் குறைந்தபட்சம்.
ஃபோர் ஜியாக கொடுத்துட முடியும். அதுக்கு ஒரு டெக்னிக்கல் அப்கிரேடேஷன் பேர், ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அதுக்கு செலவாகும்.
அவ்வளவுதானா?
அவ்வளோதான். இது அரசாங்கத்திட்ட ரெண்டு வருஷமா கேட்குறோம். எங்களை எங்களை நாங்களே அப்கிரேட் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுங்க. அப்கிரேட் பண்ணிக்கிட்டா நாங்கள் ஃபோர் ஜி சேவையை ரோல் அவுட் பண்ணிடுவோம். அரசாங்கம் அனுமதி கொடுக்கல, இப்போவாது கொடுக்கணும்னு வேண்டுகோள் வைக்கிறோம். இப் வந்துட்டு இருக்க நேரத்தில் இப்போ கொடுத்தா நீங்கள் vodafone ஐ ஷேர் பண்ணுங்கன்னு சொன்னாலோ அல்லது இதை செல்ஃப் அப்கிரேடேஷனுங்கிற முறையில் த்ரீ ஜி டவரை அனுமதி கொடுத்தாலோ BSNL நிமிர்ந்து எழுந்து உடனடியாக நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
இவ்வளவு பேர் வந்துகிட்டு இருக்காங்க நம்பி.
இது அரசாங்கத்தின் கையில் தான் இருக்குது.
சரி, எல்லாம் முன்னாடி இருக்க கேள்வி இதுதான் சார். இப்போ ஒரு விஷயத்த மறுக்கிறதா இருந்தா அது நியாயமான காரணம் சொல்லி மறுக்கணும். இப்போ யார்கிட்டையும் போனாலும் கூட ஒரு விஷயத்த ஒரு ரிக்வெஸ்ட்டை வைக்கிறோம் அப்படின்னா அவர் கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் இருக்கும் பட்சத்துல அவர் சொல்லக்கூடிய காரணம் ஓரளவுக்கு எதிரில் இருக்கிறவரை கன்வின்ஸ் பண்ற மாதிரி இருக்கணும். அப்போ இவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்னவாக இருக்கு சார்? மக்கள்கிட்ட போய் இந்த தகவல் போய் சேராதா? மக்கள் வந்து நம்மளை தப்பா யோசிக்க மாட்டாங்களா அப்படின்றதெல்லாம் யோசனையே கிடையாது, சிந்தனையே கிடையாது. அவங்க
தொலைத்தொடர்பு அமைச்சராக திரு அஸ்வினி வைஷ்ணவ் இருந்தார். மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவர் பாராளுமன்றத்தில் சொன்னார், அக்டோபர் மாதம் ஃபோர் ஜி இந்தியா முழுக்க கொடுத்துருவோம், நவம்பர் மாதம் ஃபைவ் ஜி இந்தியா முழுக்க கொடுத்துருவோம்.
BSNL க்கு
BSNL க்கு கொஸ்டின் ரைஸ் பண்ணுறாங்க, ஏங்க நீங்கள் இன்னும் BSNL க்கு ஃபோர் ஜி ஃபைவ் ஜி கொடுக்கவே இல்லைன்னு. அக்டோபரில் வரப்போகுது, நவம்பரில் வரப்போகுதுன்னு சொன்னார். எல்லாம் பலமாக கைதட்டிட்டாங்க பாராளுமன்றத்தில். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் வரப்போகுது, இன்னைக்கு வரைக்கும் வரலையே. இப்படி கேட்கும் போதெல்லாம் இல்லைன்னு சொன்னாதானே பிரச்சனை.
தரேன்னு சொல்லிடுறது.
கொடுத்துருவோம்னு சொல்லிடுவாங்க. ஒவ்வொரு முறையும் சொல்றாங்க, நாங்கள் இப்போ கொடுத்துருவோம், அப்போ கொடுத்துருவோம். எங்கள் சிஎம்டிட்ட நாங்கள் போய் மீட்டிங் பார்த்து கேட்டோம், எப்போ சார் கொடுப்பீங்க? Don't worry, we will give it within four மந்த்ஸ்ன்னு சொல்லுவார். அப்படி மூணு தடவை சொல்லிட்டாரு, இன்னும் வரவே இல்லையே. இது நம்ப வைத்து கழுத்தரிக்கும் வேலை.
சரி சார், நீங்க இன்னும் ஃபோர் ஜியே வந்து முழுமையடையலை. சரி, ஃபோர் ஜி எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து போய் சேர்ந்திருக்கு நாடு முழுவதும் இப்போ?
நாடு முழுவதும் ஒரு இருபது பர்சன்ட் சேர்ந்துருக்கும், அவ்வளோதான் இருக்கும் மேக்சிமம்.
வெறும் இருபது பர்சன்ட் தான் முக்கியமான நகரங்கள்ல கிடைக்கும் ஃபோர் ஜி கிடைக்கும், அவ்வளோதான்.
நகரங்களில் இருக்குது, அவ்வளோதான் இருக்குது.
ஃபோர் ஜிக்கே இன்னும் எயிட்டி பர்சன்ட் நீங்கள் ரீச் பண்ண வேண்டியது இருக்குது. அடுத்து ஃபைவ் ஜி இருக்குது. ஃபைவ் ஜிக்கு இன்னும் எவ்வளோ காலம் ஆகும்?
நாங்கள் தான் இந்த டெக்னிக்கலாக ஃபோர் ஜி ஃபைவ் ஜியை சேர்ந்தே கொடுக்குற சிஸ்டத்தில் நாங்கள் டவர் நிர்மாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எக்யூப்மெண்ட்டும் அப்படித்தான், அது four G compatible with five G also. So அதனால் ஃபோர் ஜி கொடுத்துட்டோம்னா ஃபைவ் ஜி கொடுக்குறது விதின் சிக்ஸ் மந்த்ஸ் பீரியட் நாங்களால் ஃபைவ் ஜி ரோல் அவுட் ஆயிரும், ரோல் அவுட் பண்ணிடலாம்.
ரோல் அவுட் பண்ணிடலாம் ஓ, நாடு முழுவதும் நீங்கள் சொல்றது.
இந்திய நாடு முழுவதும் நாடு முழுவதும் ரோல் அவுட் பண்ணிடலாம். அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, சாத்தியமும் கூட.
வந்திருக்கக்கூடிய கஸ்டமர்ஸை தக்க வைக்கிறதுக்கு இம்மீடியட்டா உங்களால் முடிந்தது, இப்போ அரசு இதை இத்தனை முட்டுக்கட்டை போட்டாலும் கூட உங்களால் முடிந்த அளவுக்கு அவர்களை தக்க வைப்பதற்கு ஏதாவது திட்டம் வச்சிருக்கிறீங்களா? ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசிச்சு வச்சிருக்கீங்களா?
நாங்கள் நிறுவனத்தோட பேசிகிட்டு இருக்கிறோம். வந்திருக்கவங்களை தக்க வைக்கிறது சம்மந்தமாக நம்ம கொஞ்சம் பார்க்கணும். எந்த ஏரியாவில் அதிகமாக வந்திருக்கோம் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சிறந்த சேவையை ஏரியாவில் தான் வந்திருக்காங்க, கான்சன்ட்ரேட் வந்திருக்காங்க, வந்திருக்க ஏரியாவை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி அவங்களுக்கு ஒரு சிறந்த சேவை கொடுப்பதற்கான முயற்சியை BSNL நிர்வாகத்தோடு பேசி நாங்கள் ஏற்பாடு செய்வோம்.
இப்போ அந்த குறிப்பிட்ட ஏரியாவையாவது கான்சன்ட்ரேட் பண்ணி யூனியனை பொறுத்த வரைக்கும் இத்தனை ஆண்டுகளாக யூனியன் இந்த விஷயத்தை சாதிப்பதற்கு என்ன நான் என்ன செஞ்சிருக்கிறீங்க உங்க தரப்புல இருந்து?
நாங்கள் வந்து BSNL பாதுகாக்கணுங்கிறதுக்காக ஒரு மூணு நாலு அம்சங்களில் முயற்சி எடுத்தோம். கஸ்டமர் வீக்னு எடுத்தோம், கஸ்டமர் டிலைட் இயர்னு மாற்றணும், வீடுகளுக்கு போய் சர்வீஸ் கொடுக்குறதுன்னு சொன்னோம். ரோட்டில் வச்சு நாங்கள் எங்கள் நீங்கள் நீங்கள் நம்ப மாட்டீங்க, BSNL கொடையை வச்சுக்கிட்டு எங்கள் எம்ப்ளாயீஸ் எல்லாம் திருவிழா நடக்கிற இடத்துல சர்ச்சில் எல்லாம் போய் நின்று BSNL சேவையை நீங்கள் பயன்படுத்துங்கன்னு சிம் கார்டெல்லாம் விற்றோம்.
இது யூனியன் எடுத்த இனிஷியேட்டிவ்.
யூனியன் எடுத்த இனிஷியேட்டிவ், மேனேஜ்மெண்ட் அப்ரிஷியேட்டட் அஸ். நீங்கள் வந்து எதுக்காக இதை செய்கிறீங்கன்னு கேட்டாங்க. எங்களுக்கு ஒன்றே ஒன்று தான், யூனியன் நாங்கள் என்ன சொல்லித்தரோம்னா, BSNL என்ற பொதுத்துறை நிறுவனம் இருந்தால் தான் அதில் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கும் வாழ்வு, மக்களுக்கும் நன்மை கிடைக்கும். ஏன்னா மக்களின் சொத்து அது. அதை எஜுகேட் பண்ணோம் எங்கள் ஊழியர்கள்கிட்ட. அவங்க அந்த மாதிரி சர்வீஸ்ல எல்லாம் தங்களை பயன்படுத்திக்கிட்டாங்க. அவுட் ஆஃப் ஆஃபீஸ் ஹவர்ஸ் போவாங்க. அஞ்சு மணிக்கு மேலே ஆஃபீஸை விட்டு போய் இருந்து இந்த சேலை முடிச்சுட்டு ஏழு மணி ஏழரை மணிக்கு வீட்டுக்கு போவாங்க. இப்படியெல்லாம் நாங்கள் பண்ணோம். ஆனால் எங்களால் எது பண்ண முடியாமல் போச்சுன்னா, இப்போ அப்படி சர்வீஸுக்கு போனால் கூட நாகர்கோயிலில் தான் நாங்கள் வந்து number one in Tamil Nadu best service கொடுக்குறோம். இன்றைக்கும் நாகர்கோயிலில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லீடிங் பிளேயராக இருக்கிறது BSNL தான்.
என்ன காரணம் சார் அது?
பெஸ்ட்டு சர்வீஸ் அங்கே கிடைக்குது. அதனால் நாங்கள் வந்து சர்வீஸ் நல்லா கொடுக்குறோம்னு மக்கள் மத்தியில் யூனியன் இனிஷியேட்டிவ்ல நல்லா பண்ணோம்.
யூனியனோட இனிஷியேட்டிவ்ல அது நடக்குது. ஆ
மேனேஜ்மெண்ட்டும் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு.
ஓகே.
ஆனால் இப்போ ஃபோர் ஜி இல்லாதனால we have come down. Four G இருந்திருந்தால் நாங்கள் இன்னும் அப்படியே மேலவே நின்று இருந்திருப்போம். எங்களால் நிற்க முடியல.
இந்த இடத்துல இன்னொரு கேள்வி எழுது. இப்போ உங்ககிட்ட வெறும் த்ரீ ஜி தான் இருக்கு, ஃபோர் ஜி டுவெண்ட்டி பர்சன்ட் தான் ரோல் பண்ணியிருக்கீங்க, ஃபைவ் ஜி கிடையாது. ஆகவே நீங்க கொடுக்குற விலை அப்படின்றது த்ரீ ஜிக்கான விலை அப்படின்னு கூட வச்சுக்கலாம், இல்லைன்னா ஃபோர் ஜிக்கான விலைன்னு கூட வச்சுக்கலாம். நாளைக்கு உங்களுக்கு ஃபோர் ஜி முழுமையாகவும் ஃபைவ் ஜியும் வந்துச்சுன்னா இந்த ஐநூறு ரூபாயை நீங்க ஏற்ற மாட்டீங்க அப்படின்னு என்ன நிச்சயம்?
இல்லை, எங்களுடைய அசஸ்மெண்ட்டில் நாங்கள் கொஞ்சம் நிர்வாக தரப்பில் பேசுனதில் விலை விலையை வந்து ஃபோர் ஜி ஃபைவ் ஜிக்காக இவர்களை போல் இரநூறுபா முந்நூறுரூபா ஏற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு இருபதாயிரம் கோடி ரூபாய் லாபம் இருக்கும்போது இன்னொரு இருபதாயிரம் கோடி லாபம் வேணும்னு விலை ஏற்றுறாங்க. BSNL அப்படி இல்லை. BSNL பிரதான நோக்கம் சேவை என்பதுதான். குறைந்தபட்ச நஷ்டம் இல்லாமல் இருந்தால் போதும், BSNL சிறந்த சேவையை மக்களுக்கு கொடுக்க முடியும். ஏன்னா இன்னைக்கும் நீங்கள் வெள்ளம்னு வந்தால் பொதுத்துறை நிறுவனமான BSNL தான் கொடுக்குது. புயல்னு வந்தால் BSNL தான் கொடுக்குது. நக்சல்பாரிகள் இருக்க இடத்துல இன்னைக்கு வரைக்கும் யார் சர்வீஸ் கொடுக்குறாங்கன்னா BSNL தான் கொடுக்குது.
ஓ, அந்த இடங்கள்ல அடிக்கடி இந்த டவர்களை வந்து பாம்பு வச்சு தகர்த்துருவாங்க.
பாம் வச்சிருவாங்க பிரச்சனைன்னு சொல்லி யாருமே வரமாட்டாங்க. BSNL தான் நாங்கள் இன்னைக்கு டவர் கொடுக்குறோம். இன்னைக்கு எங்கள் சர்வீஸ் மட்டும்தான் அங்கே இருக்குது. நீங்கள் எங்கே வேணாலும் you can check, risk இருந்தாலும் உயிரை பணையம் வச்சு நாங்கள் சர்வீஸ் கொடுக்குறோம்.
risk இருந்தாலும் கூட அந்த அந்த டவர் அவங்க பிளாஸ்ட் பண்ணாலும் பரவாயில்ல,
அங்கே ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இன்னைக்கும் BSNL தான் சர்வீஸ் இருக்குது.
ஓகே. ஆ,
Postpaid service connection B S N L மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
அந்த டவர் நீங்க கொடுக்கணும்னா அங்க பாதுகாப்பு படை வீரர்கள் செயல்பட முடியாது.
செயல்பட முடியாது, நாங்கள் அதை கொடுக்குறோம். இன்னைக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் கொடைக்கானல் போங்க, இப்போ போங்க கொடைக்கானல் போங்க, சர்வீஸ் கிடைக்கிற ஒரே நிறுவனம் BSNL தான். சம்பாதிச்சு வச்சிருக்கிறோம்.
அங்கெல்லாம் லாபம் இல்லைன்னு இவங்க போறது கிடையாது.
அங்கெல்லாம் லாபம் கிடையாதுன்னு இவங்க யாரும் போகிறது இல்லை, நாங்கள் எல்லாம் போயிருக்கிறோம். அதனால BSNL பெரிய அளவுக்கு விலை உயர்த்த மாட்டாங்கன்னு நான் சொல்லலை. ஐம்பது ரூபா உயர்த்தினா கூட போதுமே, நானூற்றி தொண்ணூத்தொம்பதுலேருந்து ஐநூற்றி நாற்பத்தொம்பது ரூபா வந்தால் போதும், BSNL சுபிட்சமாயிரும், லாபம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். நிறைய சந்தாதாரர்கள் எங்கள் பக்கம் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் விலை ஏற்றத்தை பிஎஸ்என்எல்லால் குறைவாகத்தான் ஏற்ற வேண்டிய அவசியம் இருக்கும் என்று நாங்கள் உறுதிபட நம்புகிறோம்.
சரி, இப்போ நீங்க சொன்னீங்க இப்போ நேஷனல் கலாமிட்டி இந்த மாதிரியான சமயங்களில் BSNL BSNL தான் சர்வீஸ் கொடுக்குதுன்னு அப்படின்ட்டு. அதுக்கு ஏதாவது உதாரணம் சொல்ல முடியுமா? எந்த அளவுக்கு இப்போ தனியார் நிறுவனங்கள் அதை பற்றி கவலைப்படாமல் BSNL இறங்கி வேலை செய்வாங்கன்றதுக்கு?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வெள்ளம் வந்துச்சு, சென்னையில் வெள்ளம் வந்துச்சு.
சென்னையில வெள்ளம்,
வெள்ளம் வந்தப்போ டவர் எல்லாரும் மற்ற பிரைவேட் ஆப்ரேட்டர்ஸ் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க, எதுக்கடா வம்புன்னு சொல்லி. BSNL ஓட்டணும் டவரை. அதுக்கப்புறம் கரண்ட் கட் ஆயிடுச்சு. டீசல் ஊற்றி செய்யணும் அந்த வேலையை. யார் செய்வா? எங்கள் ஊழியர்கள் செஞ்சாங்க, டீசல் ஊற்றி கொடுத்தாங்க. ஏர்போர்ட்டில் ஆன் எங்களுக்கு சர்வீஸ் கொடுக்கறதுக்காக BSNL கேபிள் வழியாக சர்வீஸ் கொடுத்துட்டு இருந்தோம். அது கட் ஆயிடுச்சு. ஏர் இந்தியா நிறுவனம் பறக்க முடியல. அதை சாதாரண எங்கள் தொழிலாளர்கள் போய் ரெகுலராக வேலை செய்கிறவங்க போய் அந்த கேபிளை சரி பண்ணி கொடுத்து ஏர் இந்தியா விமானம் பறக்க வச்சதுக்கான அத்தாட்சி பாராட்டு பத்திரம் எங்கள் பிஎஸ்என்எலுக்கு வழங்கப்பட்டிருக்கு. நீங்கள் நான் சொன்ன அதிகம் மிகைப்படுத்துறதா நினைக்காதீங்க. அந்த வேலையை செய்கிறதுக்காக போன ஊழியர்கள் நீச்சல் அடித்து போகணும்னு சொன்னாங்க எங்க.
நீச்சல் அடிச்சு சென்னை வெள்ளத்துல
ஆமாம், ஏர்போர்ட், சென்னை ஏர்போர்ட்டில் ஏர் இந்தியா பறந்துச்சுன்னா அந்த கேபிளை சரி பண்ணது காரணம் BSNL ஊழியர்கள் தான். இப்படி எங்களால் அந்த மாதிரி வேலைகளை செய்ய முடியும். இப்போ உதாரணமாக சென்னையிலிருந்து அந்தமானுக்கு கடலுக்கு அடியில் கேபிள் போடணும், சரிங்களா? இந்த வேலையை அரசாங்கம் பிஎஸ்என்எல்கிட்ட கொடுத்துச்சு. நாங்கள் திறம்பட போட்டு முடிச்சிட்டோம். முடித்த உடனே அந்தமானில் போய் சர்வீஸ் கொடுக்கலாம் அப்படின்னு ஆரம்பித்தா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்குறது ஜியோ கொடுக்குறாங்க. வேலை செஞ்சது நாங்கள் போட்ட கேபிள், உழைச்சது நாங்கள்.
நீங்க போட்ட கேபிள்ல
நாங்கள் ரொம்ப சண்டை போட்டு எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டு கியூவில் நின்று வாங்க வேண்டியதாயிடுச்சு.
உங்களுக்கு இப்பயா சர்வீஸ் கொடுத்தாங்க, ரெண்டாவதா உங்களுக்கு சர்வீஸ் கிடைச்சதா?
கிடைச்சது, இப்போ கிடைச்சிருக்கு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், போய் இறங்கினோடனே தனியார் நிறுவனங்களுக்கு அதுக்கு முதலாக அந்த வேலையை கொடுக்குறாங்களே. தனியார் நிறுவனங்கள் யாரும் கடல் கடியில் கேபிள் போடுற வேலையை செய்யலையே.
ஒன்லி BSNL தானே செஞ்சிச்சு. So technically we are capable. எங்களால் செய்ய முடியும், எங்களால் சர்வீஸ் கொடுக்க முடியும்.
பெரிய அனுபவம் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம்.
பெரிய அனுபவம் இருக்க நிறுவனம். காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஏழு புள்ளி ஐந்து லட்சம் route kilometre optic fibre cable B S N L மட்டும்தான் இருக்கு. I can challenge. ஜியோட்ட கிடையாது.
அப்படி இருக்கும்போது நீங்க பிராட்பேண்ட் கனெக்ஷன், உங்களோட பிராட்பேண்ட் கனெக்ஷன் தானே அதிகமா இருந்திருக்கணும். என்ன
இருக்கு. சென்னை போன்ற நகரங்கள்ல காம்படிஷன் is high. அது ஒருத்தருக்கு அதுவும் கான்ட்ராக்ட் சிஸ்டத்தில் கொடுத்துட்டாங்க. ஒரே கான்ட்ராக்டர் எல்லாத்தையும் வச்சிருக்காரு கையில். அவருக்கு யார் விருப்பப்பட்டவரோ அவருக்கு கொடுத்துடுறாரு.
ஓ BSNL பிச் பண்ண மாட்டாரு
ஆஹா, BSNL அவர் விரும்பினா BSNL கொடுப்பாரு, இல்லைன்னா அவர் airtel கொடுப்பாரு, அல்லது ஜியோவை கொடுத்துட்டு போயிடுவார். அது ஒரு பிரச்சனை இருக்கு. ஆனால் இந்திய நாடு முழுவதும் கணக்கெடுத்து பார்த்தா BSNL அந்த ஃபைபரில் நல்ல ஹையஸ்ட் பொசிஷனில் இருக்கிறோம் நாங்கள். எங்களை வருமானம் மெஜாரிட்டி அதுலேருந்து தான் கிடைக்குது, Optic fibre.
ஆப்டிக் ஃபைபர் மூலமா. So உங்களுடைய அந்த ஆப்டிக் ஃபைபர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இந்த பிரைவேட் கம்பெனிஸ் யூஸ் பண்றாங்களா?
ஆமாம், இப்போ யூஸ் பண்ணுறதுக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் இல்லை. அவங்கெல்லாம் ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் தான் ஆப்டிக் ஃபைபர் கேபிள் வச்சுருந்தாங்க. இப்போ you share இட்டுன்னு சொல்லிட்டாங்க. அதோட விளைவு என்னன்னு கேட்டிங்கன்னா, BSNL அலுவலகத்திற்குள்ளேயே அவங்களும் அலுவலகம் வச்சுக்கலாம்னு ஒரு இப்போ அதுவும் ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. நாங்கள் என்னதான் செய்யறது, எங்களை vodafone உக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்க. ஆனால் எங்களுக்கு எங்களுடைய ஆப்டிக் ஃபைபரில் தனியார் நிறுவனங்கள்லாம் ஷேர் பண்ணுறாங்களே.
ஏன் சார் ஒரு அப்பட்டமான ஒரு பாரபட்சமாக இருக்கு.
கண்டிப்பாங்க, இது ஒரு மக்களோட சொத்து. இதை காப்பாற்றணுங்கிறதுக்காக உங்களை போன்ற ஊடகவியலாளர்லாம் நீங்கள் செய்யக்கூடிய உதவினால தான் இந்த செய்திகளாவது எங்களால் மக்கள்கிட்ட கொண்டு போக முடியாது. நாங்களும் தெருமுனை கூட்டங்கள் நடத்தி இருக்கிறோம், எவ்வளோ பண்ணுறோம். பட் இது வந்து ரீச் இல்லை. எங்களுடைய க கஷ்டங்கள் பொதுவாக ஒரு பப்ளிக் செக்டர்னால் வேலை செய்யாதுங்கிற எண்ணத்தை உருவாக்கி வச்சிருக்கிறத உடைப்பதற்கே எங்களுக்கு பல நேரம் தேவைப்படுது.
BSNL இப்படியாக அவர்கள் நடத்துவதற்கு காரணம் கண்டிப்பா ஒரு தனியார் நிறுவனத்துக்கு விற்கணும்னு யோசிக்கிறாங்க. எந்த தனியார் நிறுவனம் BSNL வாங்க துடித்து கொண்டிருக்கிறது?
எங்களுக்கு தெரிஞ்சு ஜியோ தான், ஜியோ தான்.
ஜியோ, ambani
ambani ஒரு adani போட்டிக்கு வராரான்னு எங்களுக்கு தெரியாது. ஏன்னா அப்படியே ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கலாம்ல, எடுத்துட்டு வேலை செய்யலாம்ல, தூக்கிடலாம்.
அப்படியே தூக்கிடலாம்.
அது யார் செய்ய போகிறாங்க தேவையில்லை.
முன் அனுபவம்லாம் தேவையே கிடையாது.
ஆனால் நாங்கள் ஒன்று உறுதியாக நம்புகிறோம், இந்த அரசாங்கம் அப்படி ஈஸியாக விற்கிறதுக்கு நாங்கள் தொழிலாளர்கள் ம விடமாட்டோம். எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் வலுவாக நடத்துவோம். நாங்கள் மக்கள் ஆதரவோடு போராட்டத்தை நடத்தணும்னு விரும்புகிறோம். இதனால தான் BSNL இன்னைக்கு வரைக்கும் பல முறை நாங்கள் பங்கு விற்பனை செய்கிறோம்னு சொன்னாங்க. நாங்கள் ஒரு பர்சன்ட் பங்கை கூட விற்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமாக போராடி தடுத்து நிறுத்திட்டோம்.
தடுத்து நிறுத்திருக்கீங்க.
இருபத்தி நாலு வருஷம் ஒன்று பத்து ரெண்டு நூறு சதவீதம் அரசிடம் தான் இருக்குது.
இது வரைக்கும் நூறு சதவீதம் அரசிடம் தான் இருக்கு.
பங்கு விற்பனைக்கு நாங்கள் அனுமதிக்கல.
எல்ஐசியை கூட விட்டுட்டாங்க.
எல்ஐசியில் கூட விட்டுட்டாங்க. ஆனால் நாங்கள் BSNL விடவே இல்லை. எங்களுடைய ஸ்ட்ரகிள் ரொம்ப அதிகம். நாங்கள் வந்து தொழிற்சங்கங்கிற முறையில் அந்த ஊழியர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது மீண்டும் நான் வலியுறுத்தி சொல்வது, BSNL இருந்தால் தான் உங்களுக்கு வாழ்க்கைங்கிறத சொல்லிக் கொடுக்குறோம். அதே மாதிரி மக்கள்கிட்ட சொல்கிறது, இது உங்கள் சொத்து, காப்பாற்றுவதற்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்கிறோம்.
அரசாங்கத்தோட தனியார் மய கொள்கை, அவர்கள் தாராளமய கொள்கை, இன்னும் சொல்ல போனால் ப்ரோ கார்பரேட் பாலிசிஸ், அதை எதிர்த்து நாடு முழுவதும் போராட்டம் நடத்துறதுல எங்கள் BSNL இருக்கக்கூடிய ஊழியர் சங்கமும் முதன்மையான இடத்தில் இருக்கிறதுன்னு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
கண்டிப்பாக நீங்க சொல்வது போல BSNL மக்களுக்காக காப்பாற்றப்பட வேண்டும். அதற்காக நீங்க எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய முயற்சி வெற்றி அடைவதற்கு எங்கள் தரப்புல முதல்ல நன்றியும் வாழ்த்துக்களும்.
Thank you. B S N L நிச்சயமாக எழுந்து நிற்கும். நன்றி தோழர்.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.